சில வாரங்களுக்கு முன்பு திருச்சி மாவட்டத்தையே கலங்க வைத்த படுகொலைகள் நடந்துட்டே இருக்கு சார். ஒரே குடும்பத்தை சேர்ந்த பல பேர் இறப்பதாகலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு.
திருச்சி மாவட்டம் திடீர் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் முத்துக்குமார். பன்னி பெரியசாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய தம்பி தான் கேபிள் சேகர். இந்த இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு வந்து என்ன முக்கியமான வேலைன்னா sarayam காய்ச்சுவது, பன்றி வளர்ப்பு. பிரதான தொழில் வந்து ரவுடிசம் பண்றது, வட்டி கூட்டு வாங்குற தொழில். பல பேர் சாராயத்தை குடிச்சு கொல்றதுக்கு ஒரு கட்டத்தில் அவர் காலமாக இருந்தார். அவர் சாவுக்கு சாராயமே காரணமாயிடுச்சு. எங்கள் அப்பா சொத்தை எங்களுக்கு பிரித்து கொடுங்க சித்தப்பா அப்படின்னு கேட்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு அவர் மேலே கடும் கோபம் வருது. தங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் தராமல் ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு விரட்டுறாரு. என்னடா இவன் நம்ம சொத்தையும் தரமாட்டான்றான், நம்மளுக்கு ரொம்ப தொல்லை பண்றானேன்ட்டு பெரியசாமி, இறந்து போன பெரியசாமியோட அந்த மூத்த பையன் இருக்கான் அப்பல, அந்த அவர் வந்து சேகரை கொடூரமா வெட்டிடுறாரு 2011. அதான் எங்க அப்பாவை கொன்னுட்டாரடா, நான் பெரியப்பா பையன் ஒன்ன கொன்னுறேன், அப்பா சேகரை கொலை பண்ண சிலம்பரசனை கொலை செய்துட்டான், எங்க அண்ணனையும் கொன்னுட்டேன், எங்க அப்பாவையும் கொன்னுட்டேன், அப்போ உன்னை எப்படி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பா பையன் அந்த லோகநாதன் பட்ட பகலில் முத்துக்குமாரை கொலை பண்ணிடுறான். இவங்க முன்விரோதத்தில் நீங்கள் வெட்டிட்டு கொண்டது சரி, ஒரு அப்பாவி பசங்க ரெண்டு பேரையும் அந்த ஷேக் சலாமையும் இது கொல்றது வந்து எவ்வளோ பெரிய தப்பு. பன்றி பெரியசாமி வகைராவும் கேபிள் சேகர் வகைராவும் திருச்சி அரியமங்கலம் திடீர் நகரத்துக்கே கேடு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் vimaleswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சில வாரங்களுக்கு முன்பு திருச்சி மாவட்டத்தையே கலங்க வைத்த படுகொலைகள் நடந்துட்டே இருக்கு சார். ஒரே குடும்பத்தை சேர்ந்த பல பேர் இறப்பதாகலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. யார் இந்த பன்னி பெரியசாமி, கேபிள் சேகர் யார் சார்? திருச்சி மாவட்டத்தை இவர்கள் கலங்கடிக்க என்ன காரணம்?
நிச்சயமா, அதாவது திருச்சி மாவட்டம் அரியமங்கலம் பக்கத்தில் இருக்க திடீர் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் முத்துக்குமார். இந்த முத்துக்குமாரை தான் 30ஆம் தேதி 4ஆம் மாதம் பட்ட பகலில் ஒரு கும்பல் துடிக்க வெட்டி கொன்றது. இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம காவல்துறை தரப்பில் விசாரித்த போது, அந்த பகுதிகிட்டையும் விசாரிக்கிறோம், காவல்துறையிலும் விசாரிக்கிறோம், செய்தியாளர்கள்கிட்ட விசாரிக்கும் போது பன்னி பெரியசாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய தம்பி தான் கேபிள் சேகர் அப்படின்னு. இந்த இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு வந்து என்ன முக்கியமான வேலைன்னா sarayam காய்ச்சுவது. அப்போது முன்னாடி, இப்போ sarayam எங்கேயும் காய்ச்ச முடியாதுல்ல, முன்னாடி sarayam காய்ச்சது. அதுக்கப்புறம் பன்றி வளர்ப்பு. பிரதான தொழில் வந்து ரவுடிசம் பண்ணுறது, வட்டி கூட்டு வாங்குற தொழில். இதை வந்து அவங்க பெரிய அளவில் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அண்ணன் பெரியசாமி இருக்கார்ல, அவருக்கு வந்து ரெண்டு மனைவிகள், ஒரு ரெண்டு பையன், லோகநாதன், சிலம்பரசன். சிலம்பரசன் பெரிய பையன், லோகநாதன் ரெண்டாவது பையன். தம்பி அந்த கேபிள் சேகருக்கு ஒரு மகன் வந்து தான் இப்போ முத்துக்குமாரன்றவர் வெட்டி கொண்டு இருக்காங்க. இவங்க சில வருடத்துக்கு முன்பு ஒரு வழக்கில் சிறைக்கு போகிறாரு. யார்? பெரியசாமி. போயிட்டு வெளியே வந்து, அந்த வெளியே வந்ததுமே பல்வலி ஜாஸ்தின்னு சொல்லிட்டு சாராயத்தை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் ஒரு சந்தேக மரணமாகவே இறந்துட்டார் அவர். பல பேர் சாராயத்தை குடிச்சு கொல்றதுக்கு ஒரு கட்டத்தில் அவர் காலமாக இருந்தார். அவர் சாவுக்கு சாராயமே காரணமாயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது, இந்த திடீர் மரணத்தை சாதமாக்குறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அண்ணனின் சொத்துக்களை அப்படியே சேகர் வந்து அப்படியே கொஞ்சம் அபகரிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பன்றி வளர்க்கிறது, அவர் அண்ணனோட நிலத்தை அபகரிக்கிறது, சொத்தை அபகரிக்கிறது, கேபிள் டிவி வச்சுருக்காரு. அவர் கேபிள் டிவிலாம் கொஞ்சம் இருக்குது, ஃபைனான்ஸ் பண்ணுறவர், பல தொழில் ஈடுபட்டு வர்றாரு. ஏராளமாக சேகருன்றவர் ஏராளமாக பணத்தை சம்பாதிக்கிறார், ஏராளமான பணத்தை சம்பாதிக்கிறாரு. அரசியல் ஆசை ஜாஸ்தியாகிடுச்சு அவருக்கு. அரசியல் ஆசை ஜாஸ்தியானோடனே அதிமுகவில் சேர்ந்து பொன்மலை பகுதி செயலாளராக அவர் இருக்கார். 2 முறை கவுன்சிலராக தன்னுடைய மனைவியை ஜெயிக்க வைக்கிறார். அவர் ஜெயிக்க வச்ச உடனே அப்போ உங்களுக்கு தெரியும்ல, கவுன்சிலராக ஒருத்தர் மனைவியை நிற்க வச்சு 2 முறை நிற்க வச்சு ஜெயிக்கிறாருன்னா அவர்கிட்ட பேசிக்காக எவ்வளோ பணம் இருக்கணும். அவருடைய பின்னணி தொழில் என்னன்னு கேட்டால் கேபிள் டிவி, ஃபைனான்ஸு, பன்றி வளர்ப்பு, மற்றபடி கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், இப்படி கூட இருக்கலாம். தன் மனைவி 2 முறை இந்த நிலையில தான் தாங்க அவங்களோட சொத்துக்களை அபகரித்து கொண்ட அவங்க அண்ணன் பசங்க 2 பேர் இருக்காங்கல்ல, சிலம்பரசன், லோகநாதன். அவங்க வந்து சித்தப்பா இவர்கிட்ட சேகர்கிட்ட வந்து, சித்தப்பா சொத்தை வந்து கொடுங்க சித்தப்பா, எங்கள் அப்பா சொத்தை எங்களுக்கு பிரித்து கொடுங்க சித்தப்பா அப்படின்னு கேட்கும்போது இவங்களுக்குள்ள அவர் மேலே ஒரு கடும் கோபம், அவங்களுக்கு அவர் மேலே கடும் கோபம் வருது. தங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் தராமல் ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு அவங்கள அடித்து விரட்டுறாரு. தங்களுக்கு சேர வேண்டிய சொத்தையும் தரமாட்டேன்றாரு. இப்படின்றதுல அந்த பசங்களுக்கு சிலம்பரசனுக்கும் லோகநாதனுக்கும் பெரிய அளவில் பெரிய இவங்க கூட தகராறு, வாய் தகராறு, அடிதடி தகராறுகள் ஏற்படுது. இந்த தகராறு நேரத்தில் தான் சேகர் தொடர்ந்து அவங்கள உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கார். இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுது, 2011 என்னடா இவன் நம்ம சொத்தையும் தரமாட்டேன்றான், நம்மளுக்கு ரொம்ப தொல்லை பண்ணுறானேன்ட்டு அந்த மூத்த பையன் இருக்கான் அப்பல, அந்த அண்ணனோட பெரியசாமி, இறந்து போன பெரியசாமியோட மூத்த பையன் இருக்கார்ல, அந்த சிலம்பரசன், அவர் வந்து சேகரை கொடூரமாக வெட்டிடுறார். 2011 கொடூரமாக வெட்டி போட்டுறாரு. வெட்டிட்டு அவரும் சிறைக்கு போயிட்டு வந்துடுறாரு. அவர் கூட ஏற்கனவே சொத்து பிரச்சனை இதானே இந்த குடும்பத்தில் இருந்துச்சு. இந்த குடும்பத்தில் கொலை பண்ணோன்னா மேலும் பகை வந்து ரொம்ப கொடுமையான பெரிய பகையாக மாறிடுச்சு குடும்பங்களுக்குள்ள. ஏற்கனவே சொத்து தகராறு, அடிதடி, அப்புறம் கொலை நடந்தோன்னா பெரிய விரோதம் ஆயிடுச்சு. இந்த நிலையில் 2018ஆம் ஆண்டு அந்த வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு 2018ஆம் ஆண்டு சேகரன் மகன் வந்து இந்த இப்போ எப்போ இறந்து போனார்ல, இப்போ 30ஆம் தேதி இறந்து போனார்ல முத்துக்குமார். இந்த முத்துக்குமார் என்ன பண்ணுறாரு, பெரியசாமின்னு அதோட தன்னோட பெரியப்பா பையன், பெரியப்பா இறந்துட்டார், பெரியசாமியோட பையன் இந்த சிலம்பரசன் தரப்புக்கு இவங்களுக்கும் அடிதடி பயங்கரமாக ஏற்படுது. குடும்ப தகராறில் என்ன பண்ணிடுறாரு இந்த முத்துக்குமார், அந்த சிலம்பரசன் அவங்க பெரியப்பா மகன் என்ன பண்ணுறாரு, இப்போ செத்து போன முத்துக்குமாரோட நண்பர், அதாவது 17 வயசு பையன், அதாவது இவனுங்களை போடுறது குடும்ப சண்டை, சொத்து தகராறு, இதில் எப்படி ஒருத்தனை தாக்குறான்னு கேட்டால் அந்த பெரியசாமியோட மகன் வந்து சிலம்பரசன் வந்து இந்த தன்னோட சித்தப்பா பையன் முத்துக்குமாரனோட நண்பர் ஷேக் சலாம்னு ஒரு பையன், 17 வயசு பையன், இந்த பையன் சிறுவனை கடத்தி சென்று கொடூரமாக கொலை பண்ணிடுறான்.
குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அவங்க நண்பரை எதுக்கு சார் இது பண்ணணும்?
இவனுங்க குடும்ப வன்முறை ஏற்கனவே மோசமானவங்க, இவனுங்க அப்பனுங்க மோசமானவங்க. இவனுங்க என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக அடிச்சுக்கிட்டு செத்துட்டானுங்கன்னா கூட ஒரு சமூகம் மாதிரி ஒரு குடும்பம் மாதிரி நிம்மதியாக இருந்திருக்கும், யாரோ ஒருத்தர் பகை இருக்காம. என்ன பண்ணிட்டானுங்க, கூட அவனுக்கு ஆதரவாக வரானே அந்த பையன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை பார்த்து ஷேக் சலாம்ன்ற 17 வயசு பையனை கடத்தி கொண்டு போயிட்டு கொண்டு பழியை தீர்த்துட்டான். இது சிலம்பரசன் தரப்பு வந்து இதற்கு பழிக்கு வாங்கணுன்ட்டு என்ன பண்ணுது, சிலம்பரசன் தரப்பை சேர்ந்த நல்லா கூர்ந்து கவனிக்கணும், முத்துக்குமார் தான் சிலம்பரசன் கூட இருக்க, இந்த முத்துக்குமார் கூட இருக்க நண்பரை கொண்டு சிலம்பரசன் கொண்டுட்டாப்புல. அதுக்கு இவன் முத்துக்குமார் தரப்பு என்ன பண்ணுது, திரும்பவும் அவனை பலியாக கொடுக்காம சிலம்பரசன் தரப்பை சேர்ந்த அப்துல் வாஹிப்னு ஒரு பையன், 12 வயசு சிறுவன், இந்த பையனை முத்துக்குமார் தரப்பு வெற்றி கொண்டு பழித்து. இவனுங்களுக்கு நண்பனாக இருந்த பாவமா அந்த ரெண்டு பசங்களும், ஷேக் சலாம்ன்றவனை இவனோட நண்பனை அவன் கொண்டுட்டான். அவன் அதுக்கு பதில் இவனோட நண்பனை வந்து அப்துல் வாஹிப்னு 12 வயசு பையனை வந்து இந்த சிலம்பரசன் தரப்பு சேர்ந்த அப்துல் வாஹிப்பை வந்து முத்துக்குமார் கொண்டுட்டார். யாரு? இப்போ செத்து போனார்ல, கத்தி எடுத்தவனு கத்தியில தானே சாவு, எவர் கிரீன் டைலாக் தானே அது, கொண்டுட்டார். இந்த பகை தீராமலேயே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த பகை ரொம்ப தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு தன்னுடைய அப்பா சேகர், அதாவது முத்துக்குமாரோட அப்பா சேகரின் கொலைக்கு பழி தீர்க்கிறதுக்காக சிலம்பரசனையே முத்துக்குமார் கொண்டுட்டாப்புல, பெரியப்பா பையனை. அப்போது பெரியப்பாக்கு ரெண்டு பையன், சிலம்பரசன் இன்னொரு பசங்க கூட இருக்காங்க, ரெண்டு மனைவியில் ரெண்டு பசங்க பேர் தான் ஹைலைட்டாக இருக்குது. 4 பசங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டு தான் இருக்குது. அந்த சிலம்பரசனை கொண்டுன்னு அவன் கூட இருக்க லோகநாதன் மட்டும் தானே இருக்கான். அப்போ தன்னோட அப்பாவை சித்தப்பாவே கொண்டுட்டானே, அதான் எங்கள் அப்பாவை கொண்டுட்டாரடா, நான் பெரியப்பா பையன் ஒன்றை கொண்டுறேன்னு இவன் வந்து இந்த அப்பா சேகரை கொலை பண்ண சிலம்பரசனை கொலை செய்துட்டான் 2021ஆம் ஆண்டில். அதனாலே 3 ஆண்டுகள் இவங்க காத்துக்கிட்டே இருக்கான். தன்னோட நண்பர்களோட சேர்ந்தே பட்டப்பகலில் அப்படியே போகிறது வர்றது, நடு ரோட்டில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது. இந்த காரணத்திற்காகவே சிலம்பரசனோட தம்பியை லோகநாதன் என்பவர், இவர் தான் அவர் கொலை பண்ணுறாரு. பட்ட பகலில் வச்சு சிலம்பரசனை முத்துக்குமார் வந்து துடி துடிக்க கொன்னுடுறாரு நண்பர்களோடு சேர்ந்து. இந்த வழக்கு விசாரணையை வந்து நம்ம அப்படியே விசாரிச்சுக்கிட்டே வரும்போது கடைசியாக இருந்த அந்த லோகநாதன் அப்பாவை கொன்னுடுறான், அண்ணனை கொன்னுடுறான், அப்பாவை கொன்னோடனே இவன் கொன்னுடுறான், திரும்ப சிலம்பரசனை வந்து அண்ணனையும் கொன்னுடுறான். இப்போ கடைசி தம்பி ஒருத்தன் லோகநாதன் இருக்கான்ல, எங்கள் அண்ணனையும் கொன்னுட்ட, எங்கள் அப்பாவையும் கொன்னுட்ட, அப்போது உன்னை எப்படி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியப்பா பையன் அந்த லோகநாதன் வந்து கடந்த 30/4/2024 ஆண்டு அன்னைக்கு வந்து பட்ட பகலில் முத்துக்குமாரை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ணிவிட்டு அன்னைக்கு காவல்துறை வந்து தேடுது. தேடி உடனே 5 குற்றவாளிகளை செக்யூர் பண்ணிடுறாங்க. உடனே அங்கே இருந்த சமூக ஆர்வலர் மற்றவங்களாம் திருச்சியில் முதலும் கொடூரமாக இருக்குது, திருச்சியில் ஏற்கனவே கொம்பன் ஜெகன் வந்து சுட்டு கொன்னாங்க, அதுக்கப்புறம் பிரகாஷ் இந்த ராமஜெயம் கொலை வழக்கில் இந்த மருத்துவமனை ஆம்புலன்ஸ் டிரைவரை வெட்டி பட்ட பகலில் வெட்டி கொண்டான். ஆம்புலன்ஸ் டிரைவரை பட்ட பகலில் வெட்டி கொன்னது வந்து அவன் பண்ண தப்புக்காக முன்விரோதத்து காரணமாக அவனை வெட்டிட்டாங்க. அது வந்து ரவுடிகள் வெட்டினது, குற்றவாளிகளை தேடி பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி கொம்பன் ஜெகன் வந்து காவல்துறையால் எப்படி சுட்டு கொல்லப்பட்டார் தெரியும். இது வந்து இவனுங்க 2 குடும்பத்தோட முன்விரோதம், சொத்து தகராறு. இப்போ அந்த லோகநாதனை பிடிச்சி அந்த 5 பேரை பிடிச்சிட்டாங்க. இன்னும் 2 பேரை பிடிக்கணும். அந்த 5 பேரை சொன்ன விஷயம் என்னன்னா, எங்கள் அப்பா பன்றி வளர்த்து சம்பாதித்த சொத்துக்களை எங்கள் சித்தப்பா வந்து குடும்பம் அனுபவித்து வருது. எங்கள் அப்பா என்னோட பசங்க என்னையும் என்னோட அண்ணனையும் என் அண்ணனையும் லோக்கல் மாநகராட்சி ஸ்கூலில் தான் படிக்க வச்சார் எங்கள் அப்பா. ஆனால் எங்கள் சித்தப்பா ஊட்டியில் இருக்க கான்வெண்ட்டில் என் தம்பி எங்கள் சித்தப்பா பசங்களை படிக்க வைக்கிறாரு. இதுக்கெல்லாம் வந்து எங்கள் அப்பாவோட காசு. எங்கள் அப்பா ஒரு கேஸில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து செத்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா சொத்தை அபகரிச்சிட்டாங்க. இவ்வளோ எங்கள் அப்பா பண்ணி வளர்த்து சேர்த்த காசு. எங்கள் சித்தப்பா அரசியல் பலத்தோட முழுசுமே இறங்கிட்டார். இப்போது லோகநாதன் கடைசியாக இந்த லோகநாதன் இந்த முத்துக்குமாரை கொன்னுட்டார். கொன்னுட்டு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இதுதான் காவல்துறையில். இவங்க முன்விரோதத்தில் நீங்கள் வெட்டிட்டு கொன்னது சரி, ஒரு அப்பாவி பசங்க 2 பேரையும் அந்த ஷேக் சலாமையும் இது கொல்றது வந்து இது வந்து எவ்வளோ பெரிய தப்பு. இவனை அவன் கொன்னா அவனை இவனுக்கு கொன்னா. அந்த 2 பேர் பசங்க என்ன பண்ணாங்க அவனுங்களால் இப்போ கொன்னவன் முடிஞ்சிட்டான். இப்போ இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரோட தாயார் தான் அரசியலில் 2 முறை கவுன்சிலராக இருந்தவங்க. இப்போ அந்த பக்கம் ஒரே ஒரு டிக்கெட்டு லோகநாதன் மட்டும் இருக்காப்புல. லோகநாதன் சிறையிலேருந்து வந்தவுடனே என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க? அதாவது திருச்சிக்கு இவனுங்க குடும்பமே வந்து கேடு. இந்த குடும்பம் இந்த வகைரா, அதாவது இப்படி எடுத்துக்கலாம், பன்றி பெரியசாமி வகைராவும் கேபிள் சேகர் வகைராவும் திருச்சி அரியமங்கலம் திடீர் நகரத்துக்கே கேடு. இவங்க எத்தனை கொலை எத்தனை கொலை எத்தனை கொலை, சித்தப்பாவை கொல்றான், சொத்துக்காக அப்பாவும் கொல்றான். 2 12 வயசு குழந்தை 17 வயசு பையனெல்லாம் நீங்கள் கொண்டு இருக்காங்க. இப்போ உயிரோட இருந்தாவே அதுக்கு அவன் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். எப்படியா இருந்தாலும் அவன் ஆயுள் தண்டனை லைஃபராக தான் ஆகணும். இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கன்விக்ட் ஆயிடுச்சுன்னா. இப்போ இந்த லோகநாதன் மேலே சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த கொலை தான் வந்து சென்னை, அதாவது திருச்சியை பொறுத்தளவுக்கு கடைசியாக ஒரு முன்விரோதம் காரணமாக நடைபெற்ற கொலை. இதுதான் காவல்துறை விசாரணையில் இருக்குது. மற்றபடி வேற எதுவும் இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு எதுவும் கெடலை அப்படின்றது தான் காவல்துறை தரப்புலேருந்து இந்த வழக்கை பொறுத்தளவு. இதுதான் இந்த பெரியசாமி, பன்றி பெரியசாமி வகைராவும் கேபிள் சேகரோட வகைராவும் திருச்சியில் 30/4/2024 நடந்த கொலையோட பின்னணி.
நன்றி சார்.
நன்றி.